அங்கு ரமண மையம் ஒன்றை ஆரம்பித்தார். ரமணானந்த மடாலயம் என்று அது அழைக்கப்பட்டது. ஆழ்ந்த பக்தி இருந்ததால் அவர் பகவானுடைய உபதேசங்களை கடைபிடித்தவாறு அங்கேயே இருந்ததோடு தான் அனுபவித்த பல விஷயங்களை பிறருக்கும் எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். விரூபாக்ஷ் குகையில் உள்ள பக்தர்கள் யாருக்காவது உடல் நலம் குன்றினால் அவர்களை தேசூருக்கு அழைத்து வந்து சிகிச்சையளித்து கவனித்துக் கொள்வார். பூரண குணம் அடைந்தபின் தானே அவர்களை விரூபாக்ஷ் குகையில் கொண்டு விடுவார். அருணாசலத்திற்கு தேசூரம்மாள் வந்தபோதெல்லாம் பகவானுக்கு உணவு அளிப்பதோடு கூட எங்களுக்கும் ஆகாரம் தருவார் என்று குஞ்சு சுவாமி என்னிடம் கூறியுள்ளார். தேசூரம்மாளின் நடவடிக்கைகள் பகவானுக்கு மிகுந்த திருப்தியளித்தன. பிறருடன் உணவைச் சமமாகப் பகிர்ந்து உண்ணும் ஒரே துறவி பகவான் மட்டுமே என்று தேசூரம்மாள் கூறுவதுண்டு. தன்னுடன் இருப்பவர்களைத் தவிர நாய்கள், குரங்குகள், பக்ஷிகள் முதலியவைகளுக்கும் அவர் சமபங்கு அளிப்பதை அவர் கண்டிருக்கிறார். நொண்டி குரங்கை பற்றி ஒரு சுவையான நிகழ்ச்சியை சொல்லியுள்ளார். பகவானுக்கு அருகில்தான் நொண்டி எப்போதும் அமரும். ஒருநாள் அவர் பகவானுக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்த போது நொண்டி தேசூரம்மாளைப் பார்த்து பல்லைக் காட்டி உருமியது. பகவான் நொண்டியைக் கடிந்து கொண்டார். அந்த அம்மாவும் நமக்குச் சொந்தம், நம்ம குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான் என்று பகவான் கூறியபின் அவரை ஏற்றுக்கொண்டு அமைதியுற்றது. தனக்கு உணவு அளித்தவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்வதோடு பகவான் நின்றுவிடவில்லை. பந்தங்களில் இருந்து விடுவித்து முக்தியளிக்க வல்ல தூய ஞானத்தை அவர்களோடு பகிர்ந்து கொண்டார். ஒரு சமயம் தேசூரம்மாள் ஸ்கந்தாசிரமம் வந்திருந்த போது ஒரு சாது அவரிடம், இன்று பௌர்ணமி, தீட்சை பெறுவதற்கு உகந்த சக்தி வாய்ந்த நாள். பகவானோ பூரண ஞானி. அதனால் இன்று தீட்சை அளிக்க வேண்டும் என்று அவரிடம் பிரார்த்தித்துக்கொள் என்று கூறினார். சாதுவால் தூண்டப்பட்ட அந்த அம்மாள் அபூர்வமாகவே தீட்சையளிக்கும் பகவானை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தவுடன் அவர், தேசூரம்மா, உனக்கு என்ன வேண்டும் என வினவினார். எனக்கு மந்திர தீட்சை தர வேண்டும் பகவானே என்று அவர் கூறியவுடன், ஓ, மந்திரம் வேண்டுமா என பதில் கூறிய பகவான் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியபடி கீழே அமர்ந்து கொண்டார். உன்னை ஆத்மாவை விடாது இரு என்று உபதேசித்ததோடு பகவான் போய்விடவில்லை. தனது கூரிய மனமான பார்வையால் என்னை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு ஊடுருவி பார்த்தார். ஆத்ம அனுபவத்தை விடாமல் இருக்க தேவையான ஞானத்தை உள்ளத்தில் உணர்த்தவும் செய்தார் என்று தேசூரம்மாள் கூறியுள்ளார். பகவான் மலையிலிருந்து இறங்கி ரமணாசிரமத்திற்கு வந்த பிறகும் கூட அவர் ஆகாரம் கொண்டு வருவதை நிறுத்தவில்லை. தேசூரம்மா, இங்கேயே வேண்டிய உணவு தாராளமாக இருக்கிறதே என்று பகவான் அவரிடம் சொன்னபோது, நான் உங்களுக்கு உணவளிக்க ஆசைப்படுகிறேன் என்று பதிலளித்தார். அப்படியானால் நீ வரும்போது மளிகை சாமான்களை எடுத்து வந்து சமையலறையில் கொடுத்துவிடு. அவர்கள் சமைத்துத் தருவதை நாம் பகிர்ந்து உண்போம் என்று பகவான் கூறினார். அப்போது முதல் வரும்போதெல்லாம் அரிசியோ பருப்போ எடுத்து வந்து அடுக்களையில் சேர்த்து விடுவார்.
பகவானின் இறுதி நாட்களில் மரணத்தை எதிர் பார்த்திருந்த சமயத்தில் தேசூரம்மாளுக்கு தொன்னூறு வயது ஆகியிருந்தது. மிகவும் பலவீனமாக இருந்தார். இருந்தும் கடைசியாக ஒருமுறை தரிசித்துவிட வேண்டுமென்ற ஆர்வத்தில் தற்போது நிர்வாண அறை என்றழைக்கப்படும் அறையில் வந்து பகவானை பார்க்க முயற்சி செய்தார். ஆரம நிர்வாகம் முழுவதுமே மாறியிருந்ததால் அவரை யாருக்கும் அடையாளமே தெரியவில்லை. அவர் அறையினுள் செல்ல அனுமதி அளிக்கப்படவில்லை. நல்ல வேளையாக குஞ்சு சுவாமி அவரை புரிந்து கொண்டு பகவானிடமும் தகவல் தெரிவித்தார். உடனே பகவான் தேசூரம்மாவா என்று உரக்கக் கேட்டுவிட்டு அவளை இங்கு வரச் சொல்லுங்கள், உள்ளே கூட்டி வாருங்கள் என்று கூறினார். அறையினுள் வந்து பகவானுடைய உடல் நிலையை பார்த்த தேசூரம்மாள் தாங்க முடியாத துயரத்தால் அழ ஆரம்பித்தார். அவரைச் சமாதானம் செய்வதற்காக அழிந்து போகக்கூடிய இந்த தேகத்துக்காக ஏன் அழுகிறாய்? நான் எப்பொழுதும் உன் பகவான்தானே என்றார். விவேகத்துடன் கூடிய பகவானின் அந்தச் சொற்கள் தேசூரம்மாளுக்காக மட்டும் கூறப்பட்டவை அல்ல.